ராசி கெட்டு போனால் அம்சம் பாருன்னு சொல்லுவாங்க. அம்சமும் கெட்டு போயிருக்கு உங்களுக்கு. இது நவாம்சம், இது ராசி. சரிங்களா? 16/11/1976 அதில் பிறந்த ஜாதகம். லக்னம் மகரம். 7ல சனி, 8ல சந்திரன். பெரும்பாலும் இந்த 7ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 8க்கு போனாலே அவமான திருமணம் அப்படின்னு பேர். அப்போ திருமணத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக அவமானம் உண்டுன்னு பேர். சூரியன், செவ்வாய், புதன். நவாம்ச லக்னம் கடகம், கடக லக்கணத்துக்கு 7ல சனி. ராசிலையும் வந்து லக்னம் மகரம், 7ல சனி. இந்த ஜாதகத்துக்கு ஒரு உதாரணம் சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
நடப்பு திசா புத்தி, ராகு திசையில கேது புத்தி. ஓகே, இப்படி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது ஜாதகம் மகர லக்னம், லக்னத்துக்கு 7ல் சனி, 7ல் கடகத்தில் சனி. அப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தில் சனி உள்ள ஜாதகங்களுக்கு போகிறான் திருமண வாழ்க்கை பாதிப்பை தருது அல்லது தாமதத்தை தருது. சரிங்களா? அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை, ஒன்று. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ல் சனிங்கிறது ராசியில் மட்டும்தான் அப்படின்னா நவாம்சம்னு சொல்லக்கூடிய அம்ச கட்டத்துலையும் லக்னத்துக்கு 7ல் சனி. சரி, ஓகேன்னு விட்டாச்சு. 7ல் சனி, திருமணம் தாமதம், தடை, திருமணம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து லக்னத்தில் செவ்வாய் சூரியன் இரு கதிர் கூடி ராசிதனில் எங்கே அமர்ந்தாலும் கன்னியவள் இளமைதனில் கன்னியவள் விதையாவாள் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா இருதார தோஷம் உண்டு. அப்போ செவ்வாய் சூரியன் சேர்க்கை வந்து நவாம்ச லக்னத்துக்கு லக்னத்துலேயும் 7லேயும் இருக்கும்போது தார தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே அதே அமைப்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7ல் குரு, பெரும்பாலும் 7ல் குரு இருக்கும்போது அங்கேயும் வந்து குரு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த அந்த பாவத்தை அதிகப்படுத்தும், இரட்டிப்பு பண்ணும். 6ல் குரு இருக்குது அப்படிங்கும்போது வேலையை 2 வேலை, 2 வருமானம், 2 தாய் மாமன் அப்படின்னு இருக்கும். அப்போ 4ல் குரு இருக்கும்போது 2 சொத்து. சரிங்களா? அதுக்காக அந்த இடத்துல உறவை எடுக்கக்கூடாது, 2 சொத்து. அதே மாதிரி 7ல் குரு அமர்ந்தப்படும் போது அந்த 7ஆம் இடமான பார்ட்னர்ஷிப்பு அதிகமாக உண்டு பண்ணுது. அப்போது அந்த 7ல் உள்ள குரு அந்த திருமண வாழ்க்கையிலுமே கொஞ்சம் தொந்தரவை கொடுக்குது. 7ல் குரு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் 7ல் உள்ள குரு நன்மையை பெரும்பாலும் செய்வதில்லை, அதுவே பாதகத்தையும் செய்யுது. சரிங்களா? சார் மெசேஜ் போட்டுட்டே இருக்கீங்க, வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் மெசேஜை படிக்கிறேன். ஓகே, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கடுத்து வந்து பாருங்க, ராசியிலையும் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு, லக்னத்துல இங்கே நவாம்சத்துலையும் சூரியன் செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கு. சரி, இந்த லக்னத்துக்கு 7ஆம் தேதி 8க்கு போயிடுச்சா, 7ஆம் தேதி ஒரு பாவத்தை அதிபதி அடுத்த பாவத்துக்கு போகும்போது குறிப்பாக அதில் 7ஆம் பாவமும் 5ஆம் பாவமும் போகும்போது பெரிய பிரச்சனையை கொடுக்குதுங்க. அப்போ 5ஆம் பாவதி 6க்கு போகும்போதும் 7ஆம் பாவாதிபதி 8க்கு போகும்போது திருமண வாழ்க்கையில் பெரிய தொந்தரவு கொடுக்குது. இந்த பொண்ணுக்கு திருமணமாகி 3 வருஷத்தில் டைவர்ஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? 3 வருஷத்தில் டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வயசு 48 வயசு ஆயிடுச்சுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு மறு திருமணம் அமையுமா அப்படின்னு சொன்னால் மறு திருமணத்துக்கு இவங்க முயற்சி பண்ணால் அமையும், இல்லாட்டி இவங்க மறு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இவங்க ஜாதகத்துக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து 3ஆம் பாவங்கிறது பெரும்பாலும் வந்து இந்த தைரியம்னு சொல்லுவாங்க. அந்த தைரிய ஸ்தானாதிபதியை 5க்கு போய் அது சுக்கிரனுடைய வீட்டில் போயிட்டு அது பலத்தை இழந்துருச்சு. ஏன் இழந்துருச்சுன்னா அங்கே புதனுடைய பார்வையும் சூரியனுடைய பார்வையும் அது மட்டும் இல்லாமல் சனியுடைய வக்கர பார்வையும் ஆகுது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பெரிய லெவலில் திருமண வாழ்க்கையை நன்மையை தராது அப்படின்னு அர்த்தம். அப்போ இது ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சு. இந்த ஜாதகம் 2 திருமணம். இந்த ஜாதகம் 2 திருமணம். ஏன்டா ராசியிலையும் கெட்டு இருதார தோஷம் உண்டு பண்ணி அதுக்கடுத்து நவாம்சத்துலேயுமே இருதார தோஷத்தை உண்டு பண்ணியிருக்கு. அப்படி இருக்கிறதுனால கம்பல்சரி இது திருமண வாழ்க்கையில் சக்ஸஸை கொடுக்கவே கொடுக்காது அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இது கன்ஃபார்ம். சரிங்களா? அப்போ இது இருதார தோஷத்தை கொடுத்துருது. சரிங்களா? ரைட். இன்னும் ஒரே ஒரு ஜாதகம் பார்த்துட்டு நம்ம உங்கள் சார்ட்டை படிக்கலாம். சரி, அந்த சார்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்துருக்க இந்த திருமண வாழ்க்கையில் பாதிப்பை தரக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு நட்சத்திர ரீதியாக பார்த்துடலாம். அப்படி நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது பெரும்பாலும் அஸ்வினி மகம் மூல நட்சத்திரம் பெரிய பாதிப்பு தரதில்லை. அஸ்வினி மகம் கேதுவுடைய நட்சத்திரத்தில். சரிங்களா? அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பரணி பூரம் பூராடத்தில் பெரும்பாலும் பூர நட்சத்திரம் பாதிப்பு தருது, பரணி பூராடம் பாதிப்பை தரதில்லை. நோட் பண்ணுறதா இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கலாம். கேதுவுடைய நட்சத்திரத்தில் அஸ்வினி மகம் மூலம் அப்படிங்கிறதுல அஸ்வினியும் மகமும் பாதிப்பை தருது, மூல நட்சத்திரம் பாதிப்பு இல்லை. அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பார்க்கும்போது பரணி பூரம் பூராடத்தில் பரணி பூராடம் நல்லா இருக்குது, பூர நட்சத்திரம் மட்டும் திருமண வாழ்க்கையை பாதிப்பை தருது. நான் ஒன் பை நட்சத்திரம் கிரகம் பாவம் சொல்கிறேன்.
அது ஒன் பை ஒன்னாக இது பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த சூரிய நட்சத்திரம் மூணுமே பாதிப்பை தருது. கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இதில் உத்திரம் மட்டும் பகுதி 50% பாதிப்பு, உத்திர நட்சத்திரம் 50% பாதிப்பு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் கிருத்திகை நட்சத்திரம் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக 100% நல்லா இல்லை, 100% நான் கேரண்டியாக சொல்லுவேன். உத்திராடமும் அதே மாதிரி தான். நிறைய இதெல்லாம் காதல் திருமணமாகி தொந்தரவு தருது, அல்லது உறவுக்குள்ளே திருமணம் பண்ணி தொந்தரவு தருது. இவங்க இதை ரெண்டு லவ் மேரேஜ் பண்ணாமல் அல்லது உறவுக்குள்ளே திருமணம் பண்ணாமல் இருந்தால் இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நல்லா இருக்கும். இல்லாட்டி பெரிய பாதிப்பை தரும். இந்த உத்திரம் மட்டும் 50% பாதிப்புன்னு போட்டுக்கங்க. சரிங்களா? அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். இதில் ரோகிணி நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பெரிய பாதிப்பை தருது. திருமண வாழ்க்கையில் எந்தெந்த நட்சத்திரம்லாம் பாதிப்பை தருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடைய நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் பதிவு பண்ணலாம். சரிங்களா? சொல்கிறது சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை உங்களோட நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கும் நான் காரணம் சொல்கிறேன். சரிங்களா? ஏன் காரணம்னா இந்த நட்சத்திரத்தை தாண்டி தான் கிரகம், கிரக சேர்க்கை, கிரகங்களுடைய வலிமைன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நம்ம பார்த்துட்டு இருந்ததில் ரோகிணியும் திருவோணமும் பாதிப்பு தரும். ஹஸ்த நட்சத்திரம் அதுவும் பாதிப்பு தருது. அது 50% பாதிப்பு மட்டுமே தருது. பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் அந்த அளவுக்கு பாதிப்பை தர்றதில்லை. அப்போ இந்த நட்சத்திரம்லாம் பாதிப்பு தருதுன்னா அப்போ ஒரு நபருக்கு பாதிப்பு இருக்குன்னா இன்னொரு நபருக்கு அதே பாதிப்பு இருந்ததுன்னா என்ன ஆகுங்க? டைவர்ஸ் ஆகிடும். அப்போ அங்கே பிரச்சனை அதிகமாகிடும். அப்போ அடுத்து பார்க்கக்கூடிய ஜாதகங்களில் நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்போசிட் நபர் பார்க்கும்போது சரி ஓகே இது பாதிப்பாக இருக்குங்கிறாங்க, அப்போ பாதிப்பு இல்லாத ஜாதகம் கொஞ்சம் வேறு நட்சத்திரங்களாக இருந்ததுன்னா கொடுப்பது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். சரிங்களா? சூரியன் முடிச்சாச்சு, சந்திரன் முடிச்சாச்சு, செவ்வாய். இந்த செவ்வாயோட நட்சத்திரங்களில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இதில் வந்து பெரும்பாலும் வந்து தொந்தரவுகள் வர்றதில்லை. சரிங்களா? கொஞ்சம் லைட்டாக ஒரு 25% பாதிப்பு தான். சரிங்களா? பெரிய பாதிப்பு இல்லை. மிருகசீரிஷம், அதுக்கடுத்து சித்திரை, அவிட்டம். இதில் என்னென்னா குழந்தை இல்லாதனால, சரிங்களா, ஒரு சிலருக்கு வந்து பாதிப்புகள் தருதே தவிர்த்து அதனால் வேணாம் யோசிக்கிறாங்களே தவிர்த்து அதுவும் மிருகசீரிஷம் தான். அவிட்டத்துக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பை தர்றதில்லை. சரிங்களா? அதே மாதிரி சித்திரைக்கும் பாதிப்புகள் பெருசாக இல்லை, கம்மி தான். அப்போ செவ்வாழ நட்சத்திரம் பெரும்பாலும் பாதிப்பு உங்களுக்கு தரப்போவதில்லை, அது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து புதன்.
இந்த புதனுடைய நட்சத்திரங்களில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதில் வந்து கேட்டை நட்சத்திரம் மட்டும்தான் பாதிப்பு தருது. ஆயில்யமும் ரேவதியும் பெரிய பாதிப்பை தரதில்லை. ஆயில்யமும் ரேவதியும் பெரிய பாதிப்பை திருமண வாழ்க்கையில் தருவதில்லை. சரிங்களா? அதில் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரங்களில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதில் பூரட்டாதி நட்சத்திரம் மட்டுமே கொஞ்சம் பாதிப்பு தருதே தவிர்த்து மற்றபடி புனர்பூசம் விசாகம் பெரிய பாதிப்பை தரதில்லை. சரிங்களா? அந்த புனர்பூச நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் தாமத குழந்தை அல்லது அங்கீகாரம் இல்லாத வேலை, அங்கீகாரம் இல்லாத உங்கள் தகுதிக்கு உங்கள் வயசுக்கோ இல்லை உங்கள் படிப்புக்கோ இது தகுதியானதல்ல, இதை தவிர்த்து வேறு வேலை செய்கிறீங்க, ஏன் இதை செய்கிறீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாமே தவிர்த்து மற்றபடி பெரிய லெவலில் பிரச்சனைகள் இந்த கூடை நட்சத்திரத்துக்கு வராது. அதுக்கடுத்து என்ன நட்சத்திரம்னு பார்த்தா சனி. சனியோட நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த பூச நட்சத்திரம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அதை அவங்க பூச நட்சத்திரம் தான் காதல், அந்த லவ்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதிகமாக இருக்கும். அவங்க கொஞ்சம் கஞ்சத்தனம் இல்லாமல் இருந்தாவே, சிக்கனத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாலே அவங்க வீட்டில் பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது. அதில் பூசமும் உத்திரட்டாதியும் 50% பாதிப்பும் அனுச நட்சத்திரத்துக்கு திருமண வாழ்க்கை பெரும்பாலும் பாதிக்கிறதில்ல. அவங்க அப்படியே சமாளித்து அவங்க நடிச்சுக்காவது ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதுக்கடுத்து ராகுவுடைய நட்சத்திரம். ராகுவுடைய நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை நட்சத்திரம் பெரிய பாதிப்பை தர்றதில்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் 50ல் சதய நட்சத்திரம் முழுசாக பாதிப்பு தருது. சுவாதி நட்சத்திரம் மட்டும் 50% பாதிப்பு தருது. சுவாதி 50% பாதிப்பும், திருவாதிரை நட்சத்திரம் வந்து பாதிப்பு இல்லை. சதய நட்சத்திரம் முழு பாதிப்பு தருது. இப்போது கேதுவுடைய நட்சத்திரத்துலேருந்து ராகுடைய நட்சத்திரம் வரைய ஒவ்வொரு நட்சத்திரமும் பார்த்தோம். இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து எப்போ பாதிப்பு தரும் அப்படிங்கிறதுல எப்போதுமே திருமண வாழ்க்கையில் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இந்த நட்சத்திரங்கள் இப்போ நான் சொன்ன நட்சத்திரங்களில் எப்பயுமே பாதிப்பு இருக்கும். சரிங்களா? இதில் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? அப்போ இதில் வந்து பெரும்பாலும் இல்லை சார், இதில் நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்? சரிங்களா? அப்போ அதில் ஒரு சில நட்சத்திரங்களை நான் சொல்கிறேன். இப்போ கிருத்திகை, ரோகிணி, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இவங்கெல்லாம் திருமணத்துக்கு பார்க்கும்போது இவங்க நேரில் பார்த்தீங்கனாலோ இல்லை ஃபோனில் பேசினாலோ பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா இல்லை மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு ஒரு முறைக்கு பல முறை கேட்டு நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லாட்டி பாதிப்பு தரும். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் பெரும்பாலும் காதல் ஆசை கொண்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்ல என்ன ஆசை இருக்கும்? காதல் ஆசை. காதல்னா என்ன சார் அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணி ஓடி போகணும் இல்லை, கணவன் மனைவியை ரொம்ப லவ் பண்ணணும், தாங்கணும், அல்லது மனைவி கணவனை தாங்கணும், ரொம்ப லவ் பண்ணணும், அவங்கள பற்றி பெருமையாக பேசிகிட்டே இருக்கணும், அவங்கள லவ் பண்ணிகிட்டே இருக்கணும், அவங்கள கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள் இது. அப்போ இந்த நட்சத்திரத்தை தவிர்த்து வேறு நட்சத்திரம் இணையும் போது என்ன ஆகுங்க? அவங்க இவங்களுக்கு கொஞ்சம் இது பிடிக்கும், இன்னொருத்தருக்கு அவங்கள கொஞ்சாமல் தொடாமல் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் மாற்றி இணைக்கும் போது என்ன ஆகும்? வீட்டில் சண்டைகள் வரும். ஒருத்தருக்கு பொருளாதாரம் ரொம்ப பிடிக்கும், ஒருத்தருக்கு பொருளாதாரம் பிடிக்கவே பிடிக்காது. அவர் என்னோடய உடலை மட்டும் ஆரோக்கியமாக நான் பார்த்துக்கிட்டா போதும், நல்லபடியாக இருக்கிறத வச்சு நான் சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டா போதும், பெரிய ஆடம்பர ஆசை எனக்கு இல்லைன்னு சொல்லுவார். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இருக்கக்கூடிய ஜாதகங்களில் நீங்கள் திருமணம் பொருத்தங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்டு. அதை நீங்கள் தெளிவாக பார்த்து தான் நீங்கள் பண்ணணும். சரி, நிறைய சார்ட்டில் போட்டிருக்கீங்க. ரைட். ஒருத்தர் இந்த பூர நட்சத்திரம் கரெக்டு கரெக்டுன்னு போட்டிருக்கீங்க. எல்லா நட்சத்திரமே கரெக்டாக தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள் இப்போ நான் சொன்னதில். ஏன்னா பொதுவாக அந்த ராசி இப்போ நிறையா லைவில் வந்து பார்த்தீங்கன்னா 27 ராசி இல்லை 12 ராசி 12 லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி பொதுவாக நிறையா பலன்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நிறையா பதிவுகளை பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ராசிகளில் இந்த நட்சத்திரங்கள் வந்து பெரும்பாலும் பாதிப்பை தரதில் இந்த நட்சத்திரங்கள் பாதிப்பை தருது அப்படிங்கிறத தான் நம்ம இதுவரைய பார்த்துருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்த சார்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த ஜாதகங்களை எப்படி நீங்கள் செலெக்ஷன் பண்ணணும், இந்த திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, நிறைய பொருத்தெல்லாம் கிட்டத்தட்ட 100 ஜாதகம் அனுப்பியிருப்பார். எந்த ஜாதகம் அனுப்பியிருந்தாலும் எல்லாம் மேட்ச் இல்லை, மேட்ச் இல்லை, மேட்ச் இல்லை அப்படின்னு நிறையா சொல்லியிருப்பேன். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஆகிறதுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு வேணும்? இப்போ மேட்சிங் ஆகாதவே ஆகாது. இது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன லக்னமாக இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் ஆகவே ஆகாதுன்னு சொல்லுவேன். அதை பற்றின ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம ஷார்ட்டாக சொல்லிடலாம், சரிங்களா? இந்த திருமண வாழ்க்கை எப்படி இருந்தால் சொர்க்கம் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஜாதகங்களை சேர்க்கக்கூடாது. சேர்த்தா டைவர்ஸ் தான் ஆகும், சரிங்களா? பிரிவினை உண்டாகும், சரிங்களா? ரைட், போட்டுக்கலாம்.